Hello friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம கார்டன் பார்க்கலாம் வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். எல்லோரும் நம்ம கார்டன் பார்க்குறதுக்கு ரெடியாக இருக்கீங்களா? இப்போ வந்து நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது வீடியோவில் என்னென்னா, ஒரு உரத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். அந்த உரம் வந்து அவரை செடிக்கான உரம் தான். அவரை செடிக்குன்னு இல்லை, எல்லா செடிக்கும் கொடுக்கலான்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் இந்த தடவை எனக்கு வந்து அந்த அவரை செடிக்கு நான் கொடுத்த உரம் வந்து இப்போது நல்லா பலன் கொடுத்துருக்குது. அது பார்த்திங்கன்னா உங்களோட ஷேர் பண்ணிக்கலான்ட்டு நான் வந்து வீடியோ எடுத்திருக்கேன். இப்போ மறுபடியும் அந்த உரம் வைக்கலான்னு வைக்கிறப்போ உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணலான்ட்டு வீடியோ எடுத்திருக்கேன். பூக்கள் பாருங்கள், பூவும் நிறையா இருக்குது, காயும் வந்து நல்லா கொத்து கொத்தாக எடுத்துருக்குது. அதனால் உங்களுக்கும் அதை ஷேர் பண்ணிக்கிறேன். ஒன்றும் இல்லைங்க, இது வந்து மாட்டு சாணம். இது வந்து எடுத்து நல்லா காய வச்சுக்கிட்டேன். காய வச்சு அதை வந்து தூள் பண்ணி அது கொஞ்சம் ஒரு கைப்பிடி எடுத்துக்கிறேன். அது கூடவே பார்த்திங்கன்னா கருவேப்பிலை, அப்புறம் வந்து வெங்காயத்தோல், பூண்டு தோல் அதெல்லாம் எடுத்து காய வச்சு தூள் பண்ணியிருக்கிறேன். இது பார்த்திங்கன்னா வெங்காயத்தோலும் பூண்டு தோலும் கொஞ்சம் கம்மியாக தான் இருந்தது. கருவேப்பிலை வந்து நிறையா இருந்தது. அதனால் அது வந்து க்ரீன்ஸாக நம்மளுக்கு வந்து தெரியுது. இந்த ஒரு கிண்ணம் ஃபுல்லாக எடுத்துகிட்டு போய் இப்போ நான் அதுக்கு வந்து கொடுக்க போகிறேன். பார்த்திங்கன்னா இவ்வளோ அழகாக பிடிச்சிருக்குது. அதுக்கு இப்போ மறுபடியும் வந்து நம்ம கொடுக்கலாம். நான் வந்து முதல்ல கொடுத்தது அது வளர்ந்து வரும்போதே கொடுத்துட்டேன். வந்து பூவெல்லாம் வைக்கல அப்போது. இப்போ அதுக்கப்புறம் இப்போ நம்மளுக்கு நல்லா வளர்ந்து வந்து பூ வச்சு பார்த்திங்கன்னா இப்போ காயும் அந்தளவுக்கு பிடிச்சிருக்குது. நடுவில் மழை கூட பெஞ்சுது. அந்த மழையில் கூட பூ உதிராமல் நம்மளுக்கு வந்து காய் பிடிச்சிருக்குது அவ்வளோ அழகாக. பார்த்திங்கன்னா நான் அது வைக்கிறது வந்து காமிக்க முடியல. ஒரு கையில் நான் ஃபோனை வச்சுக்கிட்டு எடுக்கிறதுனால அந்தளவுக்கு கிளியராக என்னால் காமிக்க முடியல. இலை மறைச்சிட்டு இருந்துருக்குது, நான் அதை கவனிக்கவே இல்லை. அங்கே வைக்கிறதுலே இருந்துட்டேன். பாருங்கள், அதுதான் அப்படியே ஒரு சைடாக நம்ம குழி பறித்து அதில் வந்து போட்டு அதை மூடிடலாம். மூடி தண்ணி ஊற்றினே வந்தோம்னா, தண்ணி ஊற்றிக்கிட்டே வரும்போது அது வந்து மக்கி நம்மளுக்கு அது உரமாகும்போது அழகாக சூப்பராக இவ்வளோ அழகாக காய் வந்திருக்குது. இப்போ மறுபடியும் நான் அதுக்கு வந்து உரம் கொடுத்தாச்சு. அப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம செடி எல்லாமே சூப்பராக நிற்கிறாங்க. எல்லாத்துக்குமே இப்போ வந்து நல்லா உரம் கொடுத்துக்கிட்டு இருக்கிறேன். இன்னும் வந்து உரம் வந்து இருக்குது, உங்களுக்கு நான் போடுறேன். நம்ம வீடியோவை பாருங்கள். இது வந்து நித்யா மல்லி கட் பண்ணி விட்டுக்கிறேன். அது வந்து துளிர் வர ஆரம்பிச்சிருக்குது. இன்றைக்கி தான் கட் பண்ணேன். அதுவும் இது பார்த்திங்கன்னா பாவக்காய் கொடி வீசி கீழேயே விழுந்து கிடந்தது, அதை வந்து கட்டி விட்டுருக்குறேன். பார்த்திங்கன்னா சாமந்தி பூக்கவே இல்லை அந்த தடவை அந்தளவுக்கு.
எல்லாத்தையும் பிடுங்கி உடச்சி போட்டுட்டேன். போட்ட பிறகு இப்போ பார்த்திங்கன்னா நல்லா துளிர் வந்துட்டு இருக்குது. ஆனால் பூக்கள் தான் இனிமேல் வருமா என்னன்னு தெரில. ஏன்னா அக்டோபர் நவம்பரில் மொட்டு வச்சு நம்மளுக்கு இந்த டைமில் பூக்கள் கொடுத்துட்ருக்கோம். கொடுத்து முடிக்க போகிற டைமு. அதனால் இனி வரும்போது பூ வருமா என்னன்னு தெரியல. இது வந்து சாதா மல்லி. இந்த மல்லி நம்மளுக்கு அந்தளவுக்கு பூக்கவே இல்லை, எப்போவுமே பூக்காது. இப்போ வந்து கட் பண்ணி விட்டுருக்குறேன். கீழேயும் 2 துளிர் இருக்குது. அப்படியே எல்லாம் கட் பண்ணி விட்டுக்கிறேன், பார்க்கலாம். சரிங்க, இன்றைக்கி இந்த வீடியோ இதோட முடிச்சிக்கலாம். நாளை பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நம்ம வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு கிடைக்கும். Thank you for வாட்சிங். டாட்டா, பாய் பாய்.